என்னைக்குரிய வார்த்தை கேட்டீர்களா? மனமே பதற செய்து விட்டது. மைத்துனா, குழந்தை பிறக்கும் வரை இந்த அரண்மனை ஒரு மூலையா, ஏன் ஒரு மாட்டு குடிசையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மூலையில தங்கிக்கிறேன். குழந்தை பிறந்த பிறகு இந்த நாட்டை விட்டே சென்று விடுகிறேன் என்று அண்ணி உரைத்த வார்த்தையை கேட்டீர்களா? மனமே பதற செய்து விட்டது. நல்லா அருமையா சொன்னா பாரு அன்னிகாரி, நல்லா சொன்னா பாரு, கேட்டுங்க ஐயா, அருமையா சொன்னா பாரு. இன்னைக்கு இருக்கிற கொடுத்தா நாளைக்கு படுக்க பாய் கேப்பா. இன்னைக்கு ஒரு மூலையில இருப்பா, நாளைக்கு நடுவீட்டுல வருவா, நாளை மறுதினம் இந்த அரண்மனைக்கு நான் தான் வாரிசுன்னு சொல்லுவா.
நமக்கா இப்பேற்பட்ட கொடுமை நிலைமையெல்லாம் நேர வேண்டும் கண்ணி.
தம்பி தம்பி என்று தலைமீது தூக்கி வைத்தார். ஆனா உடன்பிறந்த அண்ணன் என்று பாராமல் அண்ணி என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் என்று உரைத்து விட்டாரு.
என்ன செய்வது கண்ணி?
அம்மா தாயே, வந்தவரை வாழ வைக்க செந்த வைத்திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் நாங்கள் இருவரும் புசி புசி என்று அண்ணு போட்டு ஆதரித்த பாவை அம்மா.
கலங்காது
தாயே, என்ன பாவத்தை செய்தபடி அம்மா எங்க இருவருக்கு இந்த நிலை வந்து நேர்ந்து விட்டது அம்மா. தாயார் வயிறறிய வாழா மகளை ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா. தாயே, எந்த நேரத்தில் இந்த பாவி என் தாயினுடைய வயிற்றில் நான் கரு தருத்தரடி அம்மா. நான் எந்த நேரத்தில் இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தடி அம்மா.
குணமதி.
என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தந்தைய வடதலைய தொடரண்டு தான சங்க எங்களை 10 மாத சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா. நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து எங்க இருவரை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவிகளுக்கு மகளா நினைச்சு எங்களை ஆதரிகள் அம்மா.
ஆ
அம்மா
ஆ ஆ.
பாவி அம்மா,
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து குத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
எறும்பு அண்டாம சொம்பு சேராம தொட்டு கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி துணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னால ஆகாசம் சும்மா, பாசத்திற்கு முன்னால எல்லாமே சும்மா.
நாங்க யாரும் இல்லாத பாவி என் தாய் இல்லாத பாவி அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. பால் காட்டி விரல பொடிச்சு அக்கையா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூடு குடிச்சு வெள்ள சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொற்றொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேர காணல நாங்கே பதறி நிற்பேன் அம்மா.
தொலைக்கிறீர்களே அம்மா.
கொஞ்ச நேர காணல நாங்கே பதறி நிற்பேன், காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன், என் புள்ள களத்திருன்னு 8 ஊருக்கு சொல்லி வைப்பேன், தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன், உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா?
காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர சும்மா. ஆராரிரோ ஆராரிராரோ
அம்மா, ஐயா,
ஆராரிராரிரோ
பாவி அம்மா.
ஆராரிராரிரோ. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவளை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ, வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே, வளரும் பிறையே தேயாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே.
இறைவா, என்னங்க தாயே, இந்த நேரத்துல பெண்ணாக அம்மா ஆண்டவா, பெண்ணாக பிறந்து படாத துன்பத்தை பட்டு அடையாத துன்பத்தை அடைவதற்காக வைத்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணாக பிறக்க வேண்டும் இறைவா.
குணவதி, ஒரு பெண்ணாக பிறந்தவள் அழுது கண்ணீரால் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் உன் சோகத்தை. ஆணாக பிறந்தவன் எப்படியம்மா கண்ணீர் விட்டு அழ முடியும் இந்த உலகத்தில்? என்னால் அழ முடியவில்லை கண்ணி.
என்னங்க
ஆனால் ஒரு நேரத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தவராம் இருவரும் நாடு இழந்து நாட்டு மக்களை இழந்து அத்தனைமே நிராத வாரியாக இருக்கிறோமே கண்ணே, அனாதையாக. என் உடன் பிறந்த தம்பி இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வார் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இனிமேல் நாம் இங்கு இருக்கவே கூடாது. அதோ பார், உயரமான மலை ஒன்று தெரிகிறது. அந்த மலையின் மீது ஏறி உயிரை மாய்த்துக் கொள்வோம். புறப்படு போகலாம்.
என்னங்க வாங்க, இத பாருங்க. நாம் இருவரும் சாக வேண்டும் என்றா பிறந்தோம்.
உண்மைதான் கண்ணே.
யாருக்கு என்ன பாவத்தை செய்தோம் மத்தா? யாருக்குடைய நாம் இருவரும் கெடுத்தோம் மத்தா? நாம் இருவரும் சாக கூடாதுங்க, சாக கூடாது.
குணவதி, என்ன கண்ணி, உயிர் மீது ஆசையா உனக்கு?
ஆமாங்க, ஆசை எனக்கு இல்லைங்க.
வேறு யாருக்கு கண்ணி ஆசை?
இத பாருங்க, இத்தனை ஆண்டு காலமாக உன்னுடைய தம்பிக்காக தான் நாம் இருவரும் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
உண்மை.
எப்பொழுது அவனே நாம் இருவரையும் தாட்டை கொண்டு வேட்டையாடி நாட்டை விட்டு போக வேண்டும் என்று உரைத்து விட்டானோ, இனி அவனுக்காக ஒரே ஒரு நிமிடம் கூட வாழக்கூடாதுங்க.
அதனால் வேறு யாருக்காக வாழ வேண்டும்?
இறைவனுடைய அருளால் இப்பொழுது நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். நம்மளுடைய குழந்தைக்காக வாழ வேண்டுங்க.
குணவதி, இது என்ன பைத்தியக்காரத்தனம் குணவதி?
என்னங்க
நமக்கே நாடாண்ட மன்னவருக்கே இந்த நிலைமை என்றால் பிறக்க போகும் குழந்தைக்கு என்ன நிலைமையோ அதையெல்லாம் பார்த்து நாம் உயிரோடு இருக்க வேண்டுமா கண்ணி?
என்னங்க, இறைவன் கொடுத்த வரங்க, அதை இறைவனை பார்த்து கொள்ளட்டுங்க.
குணவதி, ஆனால் ஒன்று, எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
என்னங்க ஆகட்டுங்க, புறப்படுங்க.
நாட்டை விட்டே புறப்படுவோம்.
படாப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா போயிட்டு அடியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டியும் இல்லை, கட்ட கட்டையும் இல்லை, எப்படி வாழ போறேன்
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்தை பிறந்தவே என் பேர் தான் மாணிக்கம், என் பொண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னரும் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான், கல்யாணம் பண்ணி வச்சு தான் பெரும் தகராறா போச்சு. எங்கிட்ட ஒரு சனி நேத்தாந்து மூணாம் தரமா என் தலையில கட்டா இருப்பா. வம்புக்கார வாயாடி முண்டியாகிறா. அரசாங்கத்துல வேலை செய்துட்டு நேரா போய் ஏண்டி அப்படின்னு கேட்டா போதும், உடனே ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன், அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறேன்டி கஞ்சியா தடி சொல்லிட்டு வந்தோமா, போய்தோ புளிய மரத்துக்கு மேல 4 மாடு வந்து கம்யூனிட்டி முண்டி ஆளை காணும். இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துறேன், ஒண்ணு அடிக்கிறாண்டி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்லைன்னா எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போனோம்.
நல்ல
சரியான போட்டி.
அண்ணா அண்ணா நமஸ்காரண்ணா.
அண்ணா நான் மோசக்காரனா? நான் மோசக்காரனா?
நமஸ்காரம். நல்லவனா நீங்க? அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆமாண்ணா.
அண்ணா வணங்கண்ணா.
திரா ஐயா, என் தம்பி நான் காம்பவுண்ட் மேல உட்காந்துக்கிறேன்.
எது உங்க தம்பிங்களா?
என் சொந்த தம்பிங்க, நீ கேட்கவே இல்ல.
இவ்வளவு நேரம் சொல்லவில்லையே.
அண்ணா ஒரே விதத்துல பிறந்துங்கண்ணா.
என்னங்க? ஆஹா, உடன்பிறப்பு.
ஆமாம்பா, உடன்பிறவா இருக்காதான் என் மேல பாசம் அதிகம்.
உண்மைதான்.
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் அவர் செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
நான் தம்பின்றீங்க, அவர் தானே கூட இருந்து செய்யணும்.
ஆமா, தாம்பளை பை, தாம்பளை பை அவர் செலவு தான் போட்டு கொடுத்தார்.
தாம்பளை பையா? ஏம்பா அதுதானே மரியாதைக்குரிய விஷயம். என்ன பொள்ளாச்சி தாங்க போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தானே பிளான் பண்ணுங்க.
சரி.
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் வேலை அதிகமாக சொல்கிறாங்கண்ணா.
அடடா, அதனால
சாத்துக்குடி பழம் போட்டலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை நல்ல விஷயம் தானே.
கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ 200 ரூபாய் சொல்கிறாங்கண்ணா.
என்ன ரொம்ப போச்சு.
சாத்துக்கொடி 200 ரூபாய் சொன்ன காரணத்துக்கு கிச்சலிக்காய் போட்டு கொடுத்துட்டாம்பா.
அண்ணா
கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தன் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி அவர் எகிரி குச்சி ஓடிவிட்டான். என் நேரம் வேலை கிச்சலிக்காய் போட்டியோ என் குடும்பம் புளி.
அண்ணா இதில் என்னண்ணா தப்பு இருக்கு?
என்ன சொல்றீங்க?
சாத்துக்குடி பழம் போட்டானுமுன்னா அது கிச்சலிக்காய் போட்டானுமுன்னா வீட்டில் போய் எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு போகிறாங்க.
அவங்க ஊறுகாய் போட்டு சாப்பிட்டாலே கவர்ல நீ ஊறுகாய் போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே, யாருன்னா ஒரு 135 ரூபாய் கொடுக்கலாம்பா.
போய் யாருன்னா போய் கேளு போ. அது அவர் எடுக்கிறாரு பாரு, அவர்கிட்ட போய் வாங்கிக்க.
ஐயோ ஐயோ தம்பி நீ தான் கொடு தம்பி.
அப்படி தம்பிகிட்ட மட்டும்தான் கேட்கணும்.
ஐயா கை கால டட்டான்னு வந்துட்டுப்பா.
தம்பிகிட்ட மட்டும்தான் கேட்கணும்.
பிளாக்கில் போய் கேட்டா 180 ரூபாய் கொடுப்பா.
தம்பிகிட்ட மட்டும்தான் கேட்கணும்.
தம்பி கொடுப்பா. ஏன்டா பாய் வள வள பேசி கிடக்குற? 100 100 120 10 130.
எவ்வளோ?
Right okay. ஐயோ 5 ரூபாய் 5 ரூபாய் குறையுதே.
அண்ணா அமைதி அமைதி.
ஏன் 5 ரூபா குறையுது?
வச்சிரு
அண்ணா.
அண்ணா என்ன சொல்றீங்க?
135 ரூபாய்.
அண்ணா 136 ரேட் போட்டிருக்காங்க, 5 ரூபா என்ன சத்தியமா?
எப்பா கவர்மெண்ட் ரேட் என்னவோ 130 தான்.
சரி.
அந்த அட்டை போட்டில இருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
ஓஹோ.
எவன் அம்மா தாலி ஆட்டி எடுத்து போய் வைக்கிட்டேன்.